Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Sivaganga மாவட்டம் காரைக்குடியில் பாஜக பிரமுகர் வெட்டி கொலை செய்யப்பட்ட விவகாரத்தில் குற்றவாளிகளை கைது செய்ய வலியுறுத்தி இரண்டாவது நாளாக உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் இளங்கோவன் வழங்க கேட்கலாம். இளங்கோவன், விவரங்கள்.
விக்னேஷ், சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பொன்னகரில் இருப்பவர் பாஜக பிரமுகர் பழனியப்பன். இவர் கட்டிட பொறியாளராகவும் பணிபுரிந்து வருகிறார். இவர் நேற்று முன்தினம் தன்னுடைய பொன்னகரில் உள்ள கட்டட மேற்பார்வை செய்து கொண்டிருந்த போது அங்கு வந்த மர்ம கும்பலால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஆபத்தான நிலையில் அவரை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்துள்ளனர். அங்கு அவர் சிகிச்சை பலனளிக்காமல் உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் நேற்று காலையில் அவரது உறவினர்கள் மற்றும் சமுதாய மக்கள் பாஜகவினர் சேர்ந்து கொலையில் தொடர்புடைய முக்கிய குற்றவாளிகள் கைது செய்ய கோரி அரசு மருத்துவமனை முன்பு நேற்று போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். அவர்களிடம் காவல்துறை முக்கிய குற்றவாளிகள் கைது செய்யப்படும் என்று சமாதானம் பேசியுள்ளதால் அவர் உடலை மறுத்து போராட்டத்தை கைவிட்டுள்ளனர். இந்நிலையில் இன்று இரண்டாவது நாளாக முக்கிய குற்றவாளிகள் இதுவரை கைது செய்யப்படாததாலும் காவல்துறையினர் ஆறு பேரை கைது செய்து பிடித்து விசாரித்து வருகின்றனர் என்று கூறுகின்றனர். இந்நிலையில் அவர் உறவினர்கள் மற்றும் சமுதாய மக்கள் முக்கிய குற்றவாளியை கைது செய்ய வேண்டும் என்று கோரி இன்று இரண்டாவது நாளாக திருச்சி ராமேஸ்வரம் தேசிய நெடுஞ்சாலையை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் சென்று கொண்டிருந்த போக்குவரத்து சிறிது நேரம் பாதிக்கப்பட்டது. இன்றும் காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். விக்னேஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி இளங்கோவன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.